உள்ள கல்யாணத்துக்கு ஊரு ஃபுல்லா தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சாச்சு. எதுக்குமா இதெல்லாம்?
மொய் வரோம்யா.
மொய் வரணும்னு நினைக்கிறியா?
கண்டிப்பா வரும். அதனாலதான் தட்டும் பழமும் சேர்த்து வைக்கிறோமே.
அதுவே 150 ரூபாய் 200 ரூபாய் கிட்ட ஆகுது, தெரியல.
500 1000 வச்சா நம்மளுக்கு லாபம் தானே.
கரெக்டா சொன்னம்மா. இந்த ஒரு வீடு இருக்குது, அங்க போய் வைக்கலாமா?
டேய், அது யாரு விடணும்னு தெரியலடா.
தெரியுதோ தெரியலையோ நம்ம கடமையை செய்யலாம். வாயா போலாம்.
சரி வா.
சொந்தக்காரன் பந்தக்காரன் லொட்டு லொசுக்கு எல்லாம் உனக்கு தான். டெய்லி ஒரு ஒருத்தன் வீடு தேடி வரான்.
வாரத்துக்கு முன்னாலே கத்திங்கிறாங்க.
நம்மள இல்லையா, கம்முனு வா. மா
வந்துட்டீங்களா? இன்னும் வரலையேன்னு பார்த்தேன். என்ன வேணும் அவருக்கு?
எவருக்குமா?
உள்ள ஒண்ணுக்குது, அதுக்குதான்.
ஏய், யார்கிட்ட பேசுகிற?
வணக்கங்க.
உங்க சொந்தக்காரர் தானே?
ஏய், சொந்தக்காரன் இல்லடி.
சொந்தக்காரெல்லாம் இல்லம்மா, பத்திரிகை வைக்க வந்துக்கிறேம்மா.
ஆடி மாசம் தான் முடிஞ்சிச்சே, அப்புறம் என்ன?
இந்த அவமானம் நம்மளுக்கு தேவையா?
கம்முனு இரு. ஏம்மா, என் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதான் பத்திரிக்கை வைக்கலாம்னு வந்தேன்.
அடடே, கல்யாண பத்திரிக்கையா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க,
பாரு, அவங்க தெரியாம தான் பேசின்னு இருக்காங்க. வாங்க உள்ள போலாம்.
வாங்க வாங்க, உக்காருங்க.
உக்காருங்க உக்காருங்க.
அப்புறம் tea சாப்பிடுறீங்களா, காஃபி சாப்பிடுறீங்களா?
tea சாப்பிட்றோம்மா.
சரி சரி, போய் அப்புறம் சாப்பிடுங்க.
என்னது அப்புறம் சாப்பிடணுமா?
கம்முனிரியா,
அப்புறம் பையன் என்ன பண்றாரு?
உட்காந்துங்கிறாருங்க.
அது இல்லைங்க, என்ன ஒர்க் பண்றாரு கேட்டேன்.
என்ன ஒர்க் பண்ண என்ன, அதே நீ கேக்குற? தம்பி என்ன வேலை பாக்குற?
என்னடா குடும்பம் இது, ஒண்ணுமே புரியல.
கம்முனிரியா,
பையன் ரொம்ப சாதுவான டைப்ல,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பையன் ரொம்ப அமைதியான டைப்பு.
ஏய், கம்முன்னு வந்துட்டு போயிடலாம். இது வேற மாதிரி டைப் குடும்பம் வருது.
கம்முனிரியா.
மூஞ்சி பாரு, கம்முன்னு கம்முன்னு நீங்க. அவங்களுக்கு ஒழுங்கா பத்திரிக்கை வச்சு தொலை.
ரொம்ப கோபக்காரப்படுது அவங்க வீட்டுக்காரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரொம்ப முரட்டுத்தனமான ஆளு போலுக்குது.
நாங்க நடுநேரில இருந்து வந்திருக்கோம்மா. கண்டிப்பா என் பையன் கல்யாணத்துக்கு வந்துடணும்மா.
கண்டிப்பா வந்துடுறேங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, நாங்க வருவோம்.
குழப்பமாகுது. டேய், அதை முதல்ல கொடு.
ஏய், தட்டோடு கொடுக்குறாங்க.
ஐயே, தட்டுல வாழைப்பழம் அது தெரியல உனக்கு.
இந்தாங்கம்மா.
இந்தாங்கம்மா, கண்டிப்பா வந்துருங்க கல்யாணத்துக்கு.
கண்டிப்பா வந்துடுறோம்.
நீ சொல்லாதனல்ல, வரேங்க.
அம்மா, நீங்க வந்து வாழ்த்தணும் என் பையனை.
வாழ்த்துட்டா போச்சு, அதெல்லாம் இருக்கு.
என்ன வாழ்த்திட்டா போச்சு?
அம்மா, கண்டிப்பா வருவீங்கல்ல?
தட்டு வச்சுக்கிறீங்க, பழம் வச்சுக்கிறீங்க, வரலன்னா எப்படியா?
கண்டிப்பா நீங்களாம் வந்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்மா.
வந்துடுறேங்க.
பொண்ணு எந்த ஊருங்க?
போச்சப்பள்ளி சந்தையில ஆடு வித்துச்சு, அப்படியே கரெக்ட் பண்ணிட்டான்.
அப்படியா? என் தம்பிக்கும் பொண்ணு பாத்துங்கிறேன், கிடைக்கவே மாட்டேங்குது.
ஏய், போச்சம்பள்ளி அமுச்சு வச்சிடலாமா?
அங்க நிறைய பொண்ணுங்க இருக்குது. அங்க உங்க தம்பி அனுப்பிச்சு வச்சீங்கன்னா கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்.
சரி, கண்டிப்பா அனுப்பிச்சு வச்சிடுறேங்க. ஆமா, உங்களை நான் முன்ன பின்ன பார்த்தது இல்லையே, நீங்க யாரு?
அட என்னம்மா நீங்க வீட்டுல சேர்த்தீங்க, பத்திரிக்கை வச்சோம், இப்போ வந்து யாருன்னு கேக்குறீங்க?
ஏங்க, சொந்தக்காரங்களா இருக்கணும், இல்ல தெரிஞ்சவங்களா இருக்கணும், யாருமே தெரியாதவங்க பத்திரிக்கை வச்சா எப்படியா?
கேட்டியா கேட்டியா?
கொடுங்க, நாங்க போயிடுறோம்.
இருமா, அப்படிலாம் டக்குன்னு வாங்கக்கூடாது, கல்யாணம் நின்றுடும்.
கல்யாணம் நின்றுமா? என்னப்பா பேசுற, வாயை கழுப்பா.
உண்மைதாங்க சொன்னேன், அது மாதிரி குட்டத்தட்டு வாங்கக்கூடாது.
பத்திரிக்கை வாங்கக்கூடாதா? அப்ப கல்யாணத்துக்கு வந்துருவீங்கல்ல?
வரோம், தப்பே இல்ல. நைட்டு வரணுமா காலைல வரணுமா?
நைட்டே வந்து ரிசப்ஷன் பார்த்துட்டு கல்யாணமும் பாத்துருங்களேன்.
சரி ஓகேங்க, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரூம் ஒண்ணு புக் பண்ணிடுங்க. நைட்டுக்கே கார் அனுப்பிச்சு வச்சிருங்க, நாங்க வந்துடுறோம்.
என்னது ரூம் போடணும், கார் புக் பண்ண ஒண்ணுமா?
வந்தா ஏசி ரூமை புக் பண்ணுங்க, கார் வந்து வீட்டான விட்டு வரணும்.
காமிங்களேன் எப்படி என் புள்ளிக்கு கல்யாணம் நின்னா கூட பரவாயில்ல, நீங்க மட்டும் வராதீங்க.
ஏசி ரூம் போட்டு போக நினைக்கிறேன். நீங்க சாதாரணமே போட்டுருங்க.
உங்களுக்கு ரூம் புக் பண்ணி காரை வர வச்சு ரெண்டு வேளை சோறு போட்டு உங்களை அனுப்பிச்சு விடணும்.
டெஃபினெட்லி அப்பதான் கரெக்டா இருக்கும்.
சரி, இவ்வளவு எல்லாம் பண்றோமே, மொய் எவ்வளவு வைப்பீங்க?
மொழி தானே, 101 வச்சிடலாமா?
201 வச்சிடலாம்.
201 வச்சிடறேங்க.
201. இந்த தட்டு 120 ரூபாய், இந்த வாழைப்பழம் 40 ரூபாய், பத்திரிக்கை 10 ரூபாய், கெட்ட கேட்டுக்கு பூ வேற. இவ்வளோத்தையும் நாங்க குத்துட்டு ரூமு போடணும், காரை புக் பண்ணோம், ரெண்டு வேளை சோறு போடணும், வீட்டுல வர தந்து விடணும். அப்படித்தானே?
ஆமா,
ஆமா.
உனக்கு கல்யாணமே ஆகலனாலும் பரவாயில்லடா, நீங்க வரவும் தேவையில்ல, உங்க வரவும் தேவையில்ல. டேய் வா போலாம்.
என்ன போயிடுறாங்க?
ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சிருந்தா ஒத்துன்னு வந்திருப்பாங்க.